காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
நீ உன் பிள்ளைகளுடைய பிள்ளையை காண்பாய், இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததி, வம்சங்கள் எல்லாம் கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், 112வது சங்கீதம் 2வது வசனத்திலே சொன்னது போல, செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும். செம்மையானவர்களாய் நாம் வாழ்ந்து, அதாவது உலகத்திலே நேர்மையாய் உண்மை நிறைந்தவர்களாய் கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தோடு கடவுள் கொடுத்திருக்கின்ற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்கின்றவர்களாய் வாழ்வதின் நிமித்தமாய் நாம் செம்மையானவர்களாய் வாழ்கிறோம் என்பதை நம்முடைய வாழ்வில் உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அதன் நிமித்தமாய் நம்முடைய வம்சங்கள் எல்லாம் கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்ட வம்சமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. செம்மையானவர்களாய், அதாவது உண்மை நிறைந்த மனிதனுடைய வாழ்வில் காணப்படுகின்ற நற்குணாதிசயங்கள் என்ன என்பதையும் இந்த 112வது சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த 112வது சங்கீதத்திலே 24 விதமான ஆசீர்வாதங்கள் உண்மையாய் வாழ்கின்ற செம்மையானவனாய் வாழ்கின்ற மனிதனுடைய வாழ்விலே கிடைக்கின்ற ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் செம்மையாய் உண்மை நிறைந்தவர்களாய் கடவுளுக்கு பிரியம் நிறைந்த மக்களாய் வாழும் பொழுது கடவுள் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய வம்சங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கிறார். உலகத்தினால் வருகின்ற ஆசீர்வாதத்தினால் அல்ல, கடவுளால் நமக்கு கிடைக்கப்படுகின்ற நிறைவான ஆசீர்வாதத்தை நாமும் நம்முடைய வம்சமும் பெற்றுக்கொள்வதற்கு நம்மையே அர்ப்பணிப்போம். செம்மையானவர்களாய் வாழ ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.